தனுசு ராசி என்பர்கள் தனுசு ராசி கடந்த இரண்டு வருடமாக உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக நீங்கள் ஆசைப்பட்டது வந்து உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும் நீங்கள் ஒரு விஷயம் ஆசைப்பட்டிருப்பீங்க அது ஸ்கிப் ஆகியே போயிருக்கோம் அப்புறமேட்டு கிடைக்கும் அப்படின்னு கூட நீங்கள் நினச்சிருப்பீங்க ஆனால் ஸ்கிப்பாகியே போயிருக்கோம் அதனால் நிறைய சின்ன சின்ன அசம்பாவிதமான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து ஈடுபட்டிருப்பீங்க அது தவறு அப்படின்னு தெரிஞ்சுமே நீங்கள் வந்து அதில் ஈடுபட்டிருப்பீங்க மனதளவில் நீங்கள் வந்து அது காயமும் பட்டிருப்பீங்க வெளிய வந்திருப்பீங்க பிடிக்காதவங்க சில லைஃப்பில் வந்து உங்களோட லைஃப்பில் வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரகிளை கிளப்பிட்டு கூட போயிருக்கலாம் ஸோ அது வந்து உங்களோட மனதளவில் நம்ம பாதிச்சிருக்கோம் நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் உங்களோட லைஃப்பில் உங்களோட மைண்டில் இப்போ ஓடிட்டுருக்கோம் அந்த விஷயம் எல்லாத்தையும் தாண்டி இப்போ உங்களுக்கு சமீபமாக ஒரு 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 காலமாக உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயமும் நடந்துகிட்ருக்கும் அது பிடிச்சதா அது நல்லதாக அமையுமா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் டவுட்டும் உங்களோட மைண்டில் ஓடிட்டுருக்கோம் இது எல்லாத்தையுமே நான் விளக்கமாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன் நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன் ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சிக்கலாம் உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் அதன் மூலமாக நீங்கள் வந்து ஃபோன் மூலமாக பேசி தெரிஞ்சிக்கலாம் ஒரு பிரபல ஜோதிடனுடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன் ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் அது மட்டும் இல்லாமல் அரசியல் பிரமுகர்களுக்கும் மூணு ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு சார் மூணு லாங்குவேஜ் அவருக்கு கிட்டத்தட்ட நாலஞ்சு லாங்குவேஜ் தெரியும் மூணு லாங்குவேஜில் மூணு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரபலங்களுக்கு ஜோதிடம் பார்க்கக்கூடியவர் ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சிக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் இதை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன் ஒருவேளை ஃபோன் எடுத்துகிட்டார் அப்படின்னா உங்களுக்கு லக்குன்னு அர்த்தம் அவ்வளோ பிஸியான ஜோதிடர் தான் சரி சார் இப்போ நம்ம தனுசு ராசிக்கு பார்க்கலாம் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில வருடங்கள் அதை அப்படியே சாப்டர் சாப்டராக பிரித்து சொல்லிடலாமே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் வரைக்கும் கரெக்டாக ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு நடக்குமா நடக்குமா அப்படின்னு ஜனவரியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேருந்து பிளான் பண்ணியிருப்பீங்க எது ஏதோ ஸ்டெப் எடுத்து வச்சிருப்பீங்க ஸ்டெப் எடுத்துருக்காது உங்களை நீங்களே சாட்டிஸ்ஃபை பண்ணிவிட்டு மைண்ட் அளவில் ரெடி பண்ணிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மே சம்திங்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை நீங்களே சாக்ரிஃபைஸ் பண்ணி ஒரு லைஃப் வந்து ரெடி பண்ணியிருப்பீங்க அந்த லைஃப் வந்து உங்களுக்கு பிடிச்சதா பிடிச்சதா அப்படின்னு மைண்ட் லெவலில் நீங்கள் வந்து சொதப்பிட்டே இருந்திருப்பீங்க ஒரு இரண்டு மூன்று மாத காலங்கள்லாம் ரொம்ப வாழ்க்கை வெறுக்கிற ரேஞ்சுக்கு போயிருப்பீங்க வெறுத்துட்டு ஒரு அதிலேருந்து ஒரு சில நாட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைண்ட் டைவெர்ட் ஆக ஆரமிச்சி அதை வந்து ஸ்கிப் ஆகி வெளியே வந்துடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்திருக்கும் அந்த டைம்ல வந்து நிறைய நட்புகள் மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும் ஸோ அதன் மூலமாக அப்போதையும் ஹாப்பியாக இருந்திருப்பீங்க நிறைய விஷயங்கள்னால சாட்டிஸ்ஃபை ஆயிருப்பீங்க அதிலிருந்து வெளியே வரத்துக்கும் அதுவும் பிடிக்காமல் அந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு பிடிக்காம அது வந்து ஒரு இரிட்டேட் ஆகிற மாதிரியும் உங்களுக்கு வந்து மைண்ட் லெவலையும் ஏதோ ஒரு வகையில் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிறதுனால அதிலிருந்து வெளியே வர ஆரம்பிச்சிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள போந்தீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து பிடிச்சாலும் பிடிக்கணும் இதாக தாண்டா ஈடுபடணும் அப்படிங்கிற மாதிரி வந்திருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள போந்தோடனே என்ன ஆச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து இது செட் ஆகுமா செட் ஆகுமான்னு போகும்போது திடீர்னு உங்களுக்கு வந்து அடுத்த ஒரு விஷயம் வந்து ரெடியாக ஆரம்பிச்சிருக்கும் உடனே திருமணம் மாதங்கள் திருமணம் ரெடியாக இருக்கும் அப்படிலாம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைகள் உண்டாயிருக்கும் ஸோ அந்த மாதிரி உண்டானவங்க இதுக்காக நம்ம லைஃப் சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டே வந்திருப்பீங்க அப்படி போய்ட்டு இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்ஜில் வந்து நிற்கிறீங்க வாழ்க்கை என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியாமல் ஒரு குழப்பத்துலேயே போயிட்டு இருக்குது பண வரவுக்கான விஷயங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியாமல் போயிட்டு இருக்கிறது தொழில் வரவுக்கான விஷயங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தொழில் மாற்றி மாற்றி அங்கே இங்கேன்னு மாற்றிட்டே இருக்கிறது இடமாற்றத்துக்கான விஷயங்கள் நிறைய இடத்துல மாறி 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 இந்த ரெண்டு வருஷத்தில் மூணு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு இடம் வந்து மாறி இருப்பீங்க உங்களோட மனசுக்கும் சாட்டிஸ்ஃபையாக இல்லை உடலுக்கும் சாட்டிஃபையாக இல்லை இடத்துக்கும் சாட்டிஸ்ஃபை இல்லை தொழிலுக்கும் சாட்டிஸ்ஃபை இல்லை ஃபேமிலிக்கும் சாட்டிஸ்ஃபையாக இல்லை அப்படிங்கிற ரேஞ்சில் நீங்கள் வந்து குழப்பிட்டு இருந்திருப்பீங்க அந்த விஷயங்கள் எல்லாமே இனி ஒவ்வொரு விஷயங்களாக சரியாகிட்டே வரப்போது புதிய உயிர் உங்களோடு இணையப்போகுது அதாவது உங்களுக்கு திருமணமாகாதெங்கும் திருமணமாக இருக்கும் இல்லாதவங்களும் குழந்தைகள் பிறக்க போகுது இப்போ அடுத்த ஜனவரி பிப்ரவரியெலாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடந்துட்டு வந்துட்டே இருக்கும் அந்த விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகளும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது தனுசராசிக்கு பழசோடு கம்பேர் பண்ணும்போது இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உன்னதமான வருடம் அப்படின்னே சொல்லலாம் இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக போகுது அப்படின்னு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியல அப்படின்னாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே இந்த தனசுராசிக்கு ஓகேவாக இருக்கு சார் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள்லாம் கிடையாது பார்த்துருக்கலாம் அதே மாதிரி தான் சொல்லலாம் தொழில் ரீதியான விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் அப்படிலாம் பார்க்கும்போது அடுத்த வருடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடம் மாற்றம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் நீங்கள் இருக்கணும் ஒரு இடத்துலேருந்துருப்பீங்க மறுபடியும் வேறு இடத்துக்கு போயிருப்பீங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே ஒரு நல்ல போஷிங் போஷிஷனில் தான் போயிருப்பீங்க எல்லாம் மெடிக்கல் லீவில் இருப்பீங்க ஏதோ ஒரு விஷயத்தினால இருந்து நீங்கள் கொஞ்சம் விலகி இருக்க வேண்டிய நேரமாக இருக்கும் நீங்கள் இருந்த இடத்துலருந்து மறுபடியும் வேற ஒரு இடத்துல இருக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும் தொழிலில் தொழிலுக்காக வெளியே தங்கிட்டிங்கன்னா மறுபடியும் வீட்டில் போயிருக்க வேண்டிய நேரமாக இருக்கும் ஒரு மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களோட லைஃப்பில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாத காலங்களில் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாத காலங்களில் அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு பாசிட்டிவாக தான் இருக்கும் ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது ஸோ இப்போவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெடிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் வந்து எடுத்துருப்பீங்க ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கிறது டானிக் எடுத்துக்கிறது இன்ஜெக்ஷன் எடுத்துகிட்டு வந்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருந்திருக்கும் அதெல்லாமே கொஞ்சம் பார்த்து பக்குவமாக கன்யூ பண்ணிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது உடல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வந்து உடனடியாக ஜாதகத்தை நம்பாமல் டாக்டர் போய் பாருங்கள் பதினெட்டு வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஜாதகமே நீங்கள் பார்க்கக்கூடாது ஒரு டிஸ்களைமராகவே சொல்கிறோம் ஸோ இதை வந்து மெயினாகவே சொல்லிடுறேன் அதே மாதிரி இந்த தனுசராசியில் இருக்கிறவங்க பல கஷ்டங்கள் நீங்கள் பட்டிருந்தாலும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்திங்கன்னா இப்போ ஒரு லைஃப் நீங்கள் வந்து மெயின்டெயின் பண்ணிட்டு இருக்குன்னு இந்த லைஃப் வந்து ஆட்டோமெட்டிக் உங்களுக்கு வந்து மூவ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும் அடுத்த ஸ்டெப்புகள் போயிட்டே இருக்கும் இதுலேயும் சில சிக்கல்கள் வந்து உங்களை தொட்டு டெஸ்ட் பண்ண பார்க்கும் திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன சலனங்கள் இருந்து இருக்குது பார்க்கும் அதை எல்லாமே வரக்கூடிய காலங்களில் சரியாகிட்டே தான் வரும் அது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாயை பொறுத்துருக்குது நீங்கள் சில இடத்துலலாம் வாய் பேசாம ஆனால் என்ன சார் போட்டது அவ்வளோ கம்மோ ஒரு சார் அவ்வளோ எரிச்சல் ஆகுது லைஃப்பில் பல டென்ஷன் ஆகிட்டேன் பிபி ஆகிற டென்ஷன் ஆகுது என்ன பண்ணே தெரில அப்படின்னா அதெல்லாம் நீங்கள்தான் கட்டுப்படுத்திக்கணும் தியானம் பண்ணுங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க ஃப்ரீ டைமில் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் எல்லா இடத்துலையும் ஒரு மைண்டில் இருங்க நீங்கள் வந்து இப்போ வந்து ட்ரிபிள் மைண்டில் இருப்பீங்க டபுள்லாம் கிடையாது ட்ரிபிள் மைண்டில் இருப்பீங்க அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்போ மூணுமே ஸோ அப்படியே உங்களை வந்து ஒரு ஆறா வந்து உங்களுக்கு செயல்பட விடாமல் தடுக்கிற அளவுக்கு இது பண்ணிகிட்ருக்கோம் ஸோ சிங்கிள் மைண்டில் இருங்க ஒரு ஆறாவை ஆட்டோமேட்டிக்காக கெஸ்ட் பண்ணுங்கள் அது ஆட்டோமெட்டிக்காக உங்களுக்கு வந்து நன்மையை கொடுக்கும் ஸோ இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பண வரவுக்குலாம் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் பரவாயில்லாதாங்க இருக்குது நீங்கள் போன நேரம் உங்களோட வீடுகள்லையோ இல்லை உங்களோட ஹஸ்பண்ட் வீட்லேயோ வந்து நல்ல விஷயங்கள் தான் நடந்துட்டுருக்கும் நீங்கள் அந்த இடத்துல இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் தான் நடந்துகிட்ருக்கோம் ஸோ அதனால் நீங்கள் அந்த இடத்துக்குமே வந்து உங்களை ஏழை கல்யாணமாகவும் சொல்ல முடியாது அவ்வளோ ஒரு புனிதமான ஒரு இடத்துல தான் நீ வந்து இருந்துகிட்ருப்பீங்க அதனால் நீங்கள் அதுக்கும் கவலைப்பட தேவையில்ல இது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தொட்டது தொடங்கக்கூடிய ராசி சில அவங்க சொல்ல ஒன்றும் அதிர்ஷ்டம் இல்லை அது இல்லை இதில்னே சார் நீங்கள் உங்களோட வார்த்தையே போது நிறைய பேர்த்துக்கு லைஃப் கொடுத்துருக்கும் அதே மாதிரி இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்னுடைய என்னுடைய வாழ்க்கையில் நன்மையை செய்தது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஒரு கேன் வாஷராக இருப்பீங்க கேன் வாஷர்னால் என்ன சார் மைண்டு ஏமாற்றி இது பண்ணுவாங்களா ஒன்றும் கிடையாது சார் நிறைய பேர் சாக்ரிஃபைஸ் ஆகாது எங்கள் லைஃப்லாம் இதை பண்ணுப்பா அதை பண்ணுப்பா அப்படின்னா இங்கே பேசியே வந்து சரி பண்ணி விட்ருவாங்க இந்த வார்த்தைகள் தான் நிறைய பேர்த்துக்கு தேவைப்படுது உங்களோடய வார்த்தையை கேட்டாவே நிறைய பேர் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிடுவாங்க ஒரு அளவுக்கு கூல் ஆகிடுவாங்க உங்களோட நட்பு கிடைக்காதா அப்படின்னு ஏங்குறவங்க அதிகமாக இருப்பாங்க உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க ஆனால் யாருமே வந்து நிலையான நண்பர்களாக இருக்க மாட்டாங்க நீங்கள் யாரையுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நண்பர்களாக ஏற்றுக்கவும் மாட்டீங்க எல்லாத்துக்கு கூடயும் பழகுவீங்க உங்களுக்கு நண்பர்களோட தரம் ரொம்ப அதிகம் அதனாலேயே நிறைய பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க நிறைய பேர்த்திட்டு பேசுறதுனால இவ்வளோ பிரச்சனையா சார் அது தான் சார் தெரியுது அப்படிங்கிறதுனாலேயே நீங்கள் வந்து அதில் வந்து கொஞ்சம் விலகி வெளியே வந்திருப்பீங்க நிறைய இப்போ எடுத்துகிட்டு பழகிறது ரொம்ப தப்பாக போச்சு சார் இவங்கிட்டலாம் நம்ம பழகலாமா அப்படிங்கிறது ஒரு சீப்பாக நினச்சிட்டேன் சார் அப்படிங்கிற சில விஷயத்தையும் நீங்கள் வந்து வெளியேந்திருப்பீங்க ஆனால் அது அவங்க மேலே தப்பு உங்கள் மேலே தான் தப்பு இது ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய பேர் வந்து நினச்சிருப்பாங்க தனுசு ராசி பெருசு நாம் இவ்வளோ இது பண்ணுறோம் அவன் என்ன பெரிய ஆள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் அப்படி நினச்சிருந்தாலும் ஆனால் வாயிலோடு நீங்கள் சொல்லவே மாட்டிங்க ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா பிடிவாத குணம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அதை பேசியே கேன் வாஷ் பண்ணி அந்த இடத்த வந்து நீங்கள் வந்து ஆக்குபை பண்ணுறதுக்கு பார்ப்பீங்க ஒரு விஷயம் ஒரு எக்ஸாம்பிள் பிடிக்கிறோமா ஒரு பொருள் பிடிச்சிருக்கு அந்த பொருள் இன்னொருத்தரும் பிடிச்சிருக்கு ஃப்ரெண்டுக்கு பிடிச்சிருக்கு கேன் வாஷ் பண்ணி பண்ணியே தான் அது பண்ணியிருக்கேன் உனக்கு இது நல்லா நல்லாயிருக்குப்பா அது நல்லா இருப்பா அதை விட இது நல்லாயிருப்பா அதை அப்படின்னு கேன் பண்ணி உங்களுக்கு பிடிச்சத நீங்கள் வந்து ஆக்குபை பண்ணுறது தான் பார்ப்பீங்க ஒரு இடத்துல உங்களுக்கு ஈகோவும் இடிக்கும் ஒரு இடத்துல உங்களுக்கு உங்களுக்கு எப்படி சொல்கிறது பொசசிவ்னஸ்ஸும் இடிக்கும் எல்லாமே உங்களுக்கு அதிகம் தான் இருந்தாலும் உங்கள் மைண்டுக்குள்ள நினச்சிப்பிங்க நம்மளுக்குலாம் இதெல்லாம் நம்மளுக்கு ஏன் ஒர்க்கே ஆக மாட்டேங்குது ஏன் அந்த மூலையில் நம்மளுக்கு இது வந்து செயல்படவே மாட்டோம் மாட்டேங்குது மற்றவங்களோட ஒரு இதாக இருக்காங்க நம்ம எப்படி இருக்கோம் ஒரு மிஷினரி வாழ்க்கையை மேற்கொண்டுட்டு இருப்பீங்க அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு மாறி இருக்கும் மன கஷ்டத்தை கொண்டு வந்தாக்கும் ஒரு மிஷினரி வாழ்க்கையை ரொமான்டிக்கே இல்லாத ஒரு மிஷினரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோமோ அப்படிங்கிற மைண்ட் இன்றைக்குமே உங்களோட மைண்டில் ஓடிட்டு தான் இருக்குது அது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பற்றி அது மட்டும் இல்லாமல் இந்த ராசி நேரம் பொறுத்த வரைக்கும் தனுஷ ராசி நேரம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக துர்கை அம்மன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள் துர்கை அம்மன் வழிபாடு நான் நிறையா பேருக்கு நிறையா ராசி சில இடங்களில் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சின்ன சின்ன த விஷயங்களை தவிர்க்குறதுக்கு துர்கமன் வந்து வழிபடுறது ரொம்பவே நல்லது உடல் ரீதியான விஷயங்களுக்கும் உயிர் ரீதியான விஷயங்களுக்கும் துர்க்கை மண் வழிபாடு ரொம்பவே முக்கியம் ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு மாதத்தில் சின்ன சின்ன மெடிக்கல் விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க பார்த்தீங்கன்னா துர்க்கை துர்கியமன் வழிபாடு ரொம்பவே நல்லது ஓம் துர்கியம்மனே போற்றி ஓம் துர்கியமனியை போற்றி ஓம் துர்கியம் போற்றி அப்படின்னு நீங்கள் வந்து கமான் சக்தியில் மூன்றையும் பதிவிட்டு ஃப்ரீ டைமில் வீட்டில் இருக்கும்போது சொல்லுங்கள் அது ரொம்ப ஒரு நல்ல விஷயத்த வந்து உண்டாக்கும் அந்த துர்க்கியம்மன் வந்து நிறையா விஷயத்தில் நம்மளுக்கு வந்து நன்மையை தருவார் அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வழிபாடு நிறையா பேருக்கு எந்த ராசிக்காரராக இருந்தாலும் இதை பார்த்துருக்குறாரு எந்த ராசிக்காராக இருந்தாலும் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள் நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க அது வந்து தடங்கலாது அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு வேளாழக்கிழமை நாட்களை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த விஷயத்தை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து நன்மையில் தான் போய் முடியும் ஸோ அந்தளவுக்கு வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்பவே நன்மையை கொடுக்கும் சரி சார் இப்போ எந்த விஷயத்துலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன் உடல் ரீதியான விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருந்துக்கணும் கணவன் மனைவி இடையே உங்களுக்கு வந்து பல கலவரங்கள் நடந்துகிட்டு தான் இருந்திருக்கும் ஸோ அதை வந்து ரொம்பவே பார்த்து நீங்கள் ஹேண்டில் பண்ணோம் புதிய உயிர் வரக்கூடிய நேரம் ஸோ ஃபேமிலியில் பார்த்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும் ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்து கவனமாக இருங்க சண்டை சச்சரவுனால குழந்தையினுடைய பேரோ இல்லை ஆகுறீங்க அப்படின்னா திருமணம் புதுசாக கல்யாணம் ஆகுது அப்படின்னா இடம் மாற்றம் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது அந்த இடத்துக்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து இறங்கி போகிறதுக்கான விஷயத்தை வந்து பழகிக்குவோங்க இதனால் பல விஷயங்கள் வந்து நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதை வந்து பார்த்து பக்குவமாக நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது அதே மாதிரி திருமணம் ஆகக்கூடிய நேரமாகவும் அமையுது குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தைகள் தரக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த நேரம் வந்து அமையுது ஸோ இந்த நேரத்தை வந்து நீங்கள் விட்டுறாமல் அதற்கு தகுந்தாற்போல் போல உங்களை லைஃபை மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது ஸோ இதுதான் வந்து நம்ம இந்த வீடியோ மூலமாக சொல்கிறோம் ஸோ நிறைய பேருக்கு இதில் நிறைய கருத்துகளும் இருக்கும் இது போய் நிறைய நிறையா பேருப்பீங்க இது உண்மை பண்ணால் மறக்காம கமெண்ட் செக்ஷன் பார்த்து விடுங்க மாதிரி இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கு பயிருங்க இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பார்த்து பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க உங்களோடய தனுசுநாசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே